அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சிவன் கோயிலில் சண்டிகேஸ்வரரை கைத்தட்டி அல்லது சொடக்கு போட்டு வணங்குவது சரியா? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானை வணங்குறவங்க சண்டிகேஸ்வரரை வணங்காம இருக்க முடியாது. சிவபெருமான் கோயில்ல பிரகாரத்தை சுற்றி வரும்போது அவருக்கு இடதுபுறம் அமர்ந்திருக்கிறவர் தான் சண்டிகேஸ்வரர். நம்மள பெரும்பாலானவர்களுக்கு சண்டிகேஸ்வரர் என்பதை விட கைகளை தட்டி வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா எளிதில நினைவுக்கு வரும்னே சொல்லலாம். சிவன் கோயிலுக்கு போறவங்க எல்லாருமே தவறாம சண்டிகேஸ்வரர் சந்நிதிக்கு போய் கைகளை தட்டி வழிபட்டு போவாங்க. அப்படி சண்டிகேஸ்வரரை வழிபடும் போது கைகளை தட்டி வழிபடலாமா, கை தட்டி வணங்கும் முறை சரியா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நாம விரிவா பார்க்க போறோம்னு சொல்லியிருந்தேன். சரி, யார் இந்த சண்டிகேஸ்வரர்? பெரிய புராணத்தின்படி சண்டிகேஸ்வரரின் இயற்பெயர் என்ன தெரியுமா? விசார சர்மன். இவர் சின்ன வயதுல மாடு மேய்க்கும் தொழிலை செஞ்சுட்டு வந்தாரு. இவர்கிட்ட சிவபக்தி மேலோங்கி இருந்ததுனால மாடு மேய்க்கிற தொழில் செய்யும் போது பணிக்கு இடையே மணலால சிவலிங்கம் பண்ணி ஆழ்ந்த தவத்துல ஈடுபட்டுட்டு வந்தாராம். இவருடைய வலிமையாலும் தன்னுடைய மேய்ப்பான் மீது கொண்டிருந்த அதீத அன்பினாலும் விசார சர்மன் மேய்த்த மாடுகள் அந்த மணலால உருவாக்கிய மணல் லிங்கத்தின் மேல தாமாகவே பாலை சுரந்து அபிஷேகம் செஞ்சது. இந்த நிகழ்வு தினசரி நடந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் இந்த நிகழ்வை பார்த்த மாட்டோட உரிமையாளர் விசாரசர்மனின் தந்தையான எச்சதத்தனிடம் சென்று, உங்களுடைய மகன் என்னுடைய பசுக்களை கொண்டு அவன் உருவாக்கிய மணல் லிங்கமான சிவனிற்கு அபிஷேகம் செய்து தியானிக்கிறான், இதை கண்டியுங்கள் அப்படின்னு புகார் கொடுத்தாரு. இதனை ஆராய எச்சதத்தன் ஒரு நாள் மறைந்திருந்து கண்காணிக்கிறாரு. மணல் லிங்கத்தின் முன் விசாரசர்மன் ஆழ்ந்த தியானத்தில் இருக்க மாடுகள் தாமாகவே லிங்கத்தின் மீது பால் சுரந்து அபிஷேகம் செஞ்சதாம். இதை பார்த்த தந்தை எச்சதத்தன் கடும் சினம் கொண்டு அந்த மணல் லிங்கத்தை காலால் தகர்க்கிறாரு. அதன் பிறகு தவத்திலிருந்த விசாரசர்மன் எழுந்து ஒரு குச்சியால தந்தையின் காலை தாக்குறாரு. அந்த குச்சி கோடாரியாக மாறி அவர் தந்தையோட காலை கடுமையா தாக்குச்சு. அப்போ தோன்றிய சிவபெருமான் விசாரசர்மனின் பக்தியை மெச்சி அவர் தந்தையின் கால்களை சீராக்கி விசாரசர்மனுக்கு ஆச்சரிய வரம் ஒன்றை அளிக்கிறாரு. சிவபெருமான் அருளிய வரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி, சிவபெருமான் அருளிய வரம் என்ன தெரியுமா? சிவனுடைய சொத்துக்களான கணங்கள் அனைத்தையும் காவல் காப்பவராக விசாரசர்மன் திகழ்வார் அப்படின்னும், தனக்கு நிகழ்ந்த பூஜைகளும் மரியாதைகளும் இனி அவருக்கும் கிடைக்கும் எனவும் அருளிறாரு. இதை அடுத்து சிவனின் சொத்துக்களான சிவகணங்களை காவல் காத்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறாரு சண்டிகேஸ்வரர். கைத்தட்டி வணங்கும் முறை சரியா? பெரும்பாலான சிவன் கோயில்கள்ல சிவனை வணங்கிட்டு பிரகாரம் சுற்றி வர்றப்போ துர்க்கை சன்னதிக்கு பக்கத்துல சண்டிகேஸ்வரர் சன்னதி இருக்கும். இவரை வணங்கக்கூடிய பக்தர்கள் சொடக்கு போட்டோ அல்லது பலமாக கைத்தட்டியோ வணங்குவாங்க.
ஆனா அப்படி வணங்க கூடாது. சண்டிகேஸ்வரர் எப்போதும் தியானத்துல இருக்கிறவர். சிவன் கிட்டேயே ஈஸ்வர பட்டம் பெற்றவர். இவர் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் என்னென்ன கோரிக்கை வச்சாங்க அப்படின்னு சிவன் கிட்ட சொல்றதாக ஐதீகம். எனவே சிவனை வணங்கிட்டு இவரை வணங்கும் போது ரொம்ப மெதுவா 3 முறை கைத்தட்டி வந்தேன் வந்தேன் வந்தேன், சிவனின் தரிசனம் கண்டேன் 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 அப்படின்னு சொல்லணுமா. அப்படி வணங்குனா சண்டிகேஸ்வரர் நாம் வந்திருக்கிறத அறிஞ்சுக்கிட்டு நமக்காக சிவன் கிட்ட சிபாரிசு செய்வாராம். உடனே நமது கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கையா இருந்துட்டு வருது. என்ன சொந்தங்களே, இனி சிவன் கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னா சண்டிகேஸ்வரரை கைத்தட்டி, அதாவது சத்தம் இல்லாம கைத்தட்டி நான் சொன்ன மாதிரி அவர்கிட்ட வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக அந்த இறைவனின் அருளால் பலிக்கும்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய விஷயம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் நீங்க சிவன் கோயில் போகும்போது சண்டிகேஸ்வரரை வந்துட்டு அவர் முன்னாடி போயிட்டு பலமா சத்தமா அவருக்கு கேட்கணும் அப்படின்னு கைத்தட்டிய அந்த அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. மேலும் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ஆச்சரியமான அதிசயமான ஆன்மீக தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.